இந்தியா மீதும் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் தனக்கு மிகுந்த மரியாதை உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் இந்தியாவுக்கு ஏன் 21 மில்லியன் டாலர்களை வழங்க வேண்டும் என்றும் அதிபர் கேள்வி எழுப்பினார். இந்தியாவிடம் அதிக பணம் உள்ளதாகவும் அதிக வரி வசூலிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்டு வந்த 21 மில்லியன் டாலர் நிதியை நிறுத்த எலான் மஸ்க் தலைமையிலான குழு முடிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. யுக்ரைன் போர் விவகாரம் தொடர்பாக சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் ரஷ்யா மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து காணொலி வாயிலாக பங்கேற்றார். பேச்சுவார்த்தைக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கை லாவ்ரோவ், போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயல்முறையை ஏற்படுத்தவும் தூதரக மற்றும் பொருளாதார உறவுகளை ஏற்படுத்தும் வகையில் தடைகளை நீக்கவும் ரஷ்யா அமெரிக்கா ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை முழுமையாக மீட்டெடுப்பதற்கான நிலைமையை உருவாக்க ஒப்புக்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.